சீர்மேவு குருபதம் சிந்தையொடு வாக்கிலும் சிரமீது வைத்து போற்றி ஜெகமலாமெச்ச ஜெயக்கொடி பறக்க விடும் தீர பிரதாபனானே. தங்கத்து புலவர் பல தங்கத்தோடா பொற்பதக்கம் வங்கத்து பொன்னாடை பரிசளித்தார். எனக்கு இங்கில்லை ஈடெனச் சொல்லி கழித்தார். இந்த சிங்கத்துக்கு முன்னே ஓடி பங்கப்பட்ட பராநேகர் சீரெழுத்து பாடி வாரேன் நேரே, அதற்கு ஓரெழுத்து பதில் சொல்லி பாரேன்.
யானையை பிடித்து ஒரு பானைக்குள் அடைத்து வைக்க ஆத்திரப்படுபவர் போல் அல்லவா? யானையை பிடித்து ஒரு பானைக்குள் அடைத்து வைக்க ஆத்திரப்படுபவர் போல் அல்லவா? உமது ஆரம்ப கவி சொல்லுதே புலவா. வீட்டு பூனை குட்டி காட்டிலோடி புலியை பிடித்து சின்ன புறப்பட்ட கதை போல அல்லவா? தற்புகழ்ச்சி பாடுகிறாயே புலவா.
அப்புறம் ஓஹோ சரிதான். பூதானம், கன்னிகாதானம், சொர்ணதானம், அன்னதானம், கோதானம் உண்டு பற்பல தானங்கள். இதற்கு மேலான தானம் இருந்தால் சொல்லுங்கள். கேள்விக்கு பதில கொண்டா டேப்பு உடச்செறிவேன் ரெண்டா ஒன்னே ஜெயிச்சு தட்டுவேன் முண்டா, அப்புறம் பறக்க விடுவேன் ஜெண்டா. ஜெயக்கொடி ஜெயக்கொடி பறக்குது ஜெயக்கொடி. பதில்
சொல்றேன். எத்தனை தானம் தந்தாலும் எந்த லோகம் புகழ்ந்தாலும் தானத்தில் சிறந்தது நிதானம்தான், நிதானம்தான். எத்தனை தானம் தந்தாலும் எந்த லோகம் புகழ்ந்தாலும் தானத்தில் சிறந்தது நிதானம்தான். நிதானத்தை இழந்தவர்க்கு இனம்தான், நிதானத்தை இழந்தவர்க்கு இனம்தான்.
சொல்லிட்டான். இரு, கோவிலை கட்டி வைப்பதனாலே இதுக்கு பதில் சொல்ல முடியாது தம்பி. கோவிலை கட்டி வைப்பதனாலே
சிற்ப வேலைக்கு பெருமை உண்டு அதனாலே.
போச்சுடா. <laughs> அது சரிதான்.
அன்னசத்திரம் இருப்பதனாலே.
அன்னச்சத்திரம் என்ன சொல்ற?
அன்னசத்திரம் இருப்பதனாலே.
பல திண்ணை தூங்கி பசங்கள் இருப்பதாலே. எப்படி?
பரதேசியாய் திரிவதனாலே. பரதேசியாய் திரிவதனாலே.
அவன் 10 ஆம் சரி வேணாம். அவன் 10 வீட்டு சோறு ருசி கண்டதாலே. தம்பி இங்க கவனி, காரிருள் சூழுவது எவ்விடத்திலே? தம்பி காரிருள் சூழுவது எவ்விடத்திலே?
கற்றறிவில்லாத மூடர் நெஞ்சகத்திலே.
சே
அண்ணே, கற்றறிவில்லாத மூடர் நெஞ்சகத்திலே.
சொல்லிவிட்டியே.
புகையும் நெருப்பில்லாமல் எரிவதது.
புகையும் நெருப்பும் இல்லாம அது எப்படி எரியும்?
நான் சொல்லட்டுமா?
சொல்லு.
புகையும் நெருப்பில்லாமல் எரிவதது. பசித்து வாடும் மக்கள் பயிருகது, பசித்து வாடும் மக்கள் பயிருகது.
சரதான் சரதான் சரதான்.
உலகத்திலே பயங்கரமான ஆயுதம் எது?
கத்தி, கோடாலி, ஈட்டு, கடப்பாறை.
இல்ல இல்ல இல்ல.
அதுவும் இல்லையா? அப்புறம் பயங்கரமான ஆயுதம் அக்னி திராவமோ? அது ஆயுதம் இல்லையே. தீய புரிய மாட்டேங்குதே. ஆனா நீ ஏன் சொல்லப்பா?
உலகத்திலே பயங்கரமான ஆயுதம் எது? நிலைகட்டு போன நயவஞ்சகரின் நாக்கு தானது.
ஆஹா.
நிலைகட்டு போன நயவஞ்சகரின் நாக்கு தானது.
அன்புடன் வணக்கம். இன்றைய தினம் நான் பத்திரிகை நாளிதழ் தமிழன் தினத்தந்தியில் பார்த்தேன். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நாங்கள் மீண்டும் 2026 ஆட்சியை பிடிப்போம் என்று சொல்லப்படுகிறார். எனக்கு அது பார்த்து படிக்கும்போது விந்தையாக இருக்கின்றது. நீங்கள் ஒன்றும் இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அல்ல. அவர் மேடையிலே நின்றால் அவரை பார்த்தால் மக்கள் ஓட்டு போடுவார்கள். ஏனென்றால் மக்கள் மீது நம்பிக்கை. அவர் நல்லதை செய்தார், நல்ல திட்டங்களை கொடுத்தார், மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தார். 10 ஆண்டு காலம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாத்து வந்தார். ஆனால் உங்கள் ஆட்சியில் அப்படி அல்ல. பல பிரச்சனைகள், சட்ட ஒழுங்கு சீர்கேடு, பெண்களுக்கு பாலியல் பலாத்காரம், விலைவாசி ஏற்றம், அனைத்து கொடுமைகளும் நடக்கின்றது. இதில் வேற உங்களுடைய கூட்டணி சார்ந்த திருமாவளவன் அன்பு சகோதரர், நாங்கள் இந்தியா கூட்டணி, நாங்கள் வெற்றி பெறுவோம், தயவு கூர்ந்து தமிழக மக்களை தவறாக எண்ணி விடாதீர்கள். இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஒருவருக்கு மட்டும்தான் தொடர்ந்து வெற்றி வாய்ப்புகள் கிடைத்தது. ஏனென்றால் அவர் மக்கள் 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 வாழ்ந்தார், மக்களுக்கு நன்மை செய்தார், மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தார், மக்கள் வாழ்வாதாரத்தை பெருக்கினார், மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்ற ஆட்சியை நடத்தினார் 10 ஆண்டு காலம். நீங்கள் அப்படி அல்ல. வரும் 2026 இப்பொழுது புதிய கட்சிகள்லாம் உருவாகி இருக்கின்றது. அதில் இந்த எளியவனும் அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகம் உருவாகி இருக்கின்றது. நாளைய சக்தி எப்படி இருக்கின்றது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் இப்போது ஆட்சி ஆளுகின்றீர்கள். நாளைக்கு என்ன நடக்கின்றது? மக்கள் கையில் சக்தி உள்ளது. எதை வேண்டும் என்று முன்னாலும் மாற்றுவார்கள். நீங்கள் இனிமேல் தந்தி நாளிதழ் எந்த நாளிதழில் பத்திரிகைகள் பேட்டி கொடுக்கின்ற போது கவனமாக பேசுங்கள். மக்கள்தான் தீர்ப்பு கொடுப்பவர்கள். நீங்கள் கவனமாக அதை பார்த்து கொண்டு நீங்கள் பேச வேண்டும் என்று சொல்லி ஒருத்தருக்கும் ஒரு மாற்றங்கள் உண்டாகி இருக்கின்றது.
நாம் வருங்காலத்தில் யாருடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று அவரவர்களுக்குள் இப்போ பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு கூட்டத்தை பார்த்து நாம் எதையுமே நிர்ணயிக்க முடியாது அரசியலில். இதை கலைஞர் அவர் தான் சொல்வார், நான் பேசும்போது கூட்டம் அலைக்கடலாக திரண்டு வருகிறீர்கள், ஆனால் எனக்கு ஓட்டு போட மாட்டேன்றீங்க, என் நண்பர் எம்ஜி ராமச்சந்திரன் மட்டும் ஓட்டு போட்டுறீங்க, அது உண்மையானது நிதர்சனம். ஆனால் இன்று அப்படி அல்ல, யாருக்கு வேண்டுமானாலும் வருவாங்க மக்கள். ஏன் அன்பு சகோதரர் விஜயகாந்த் அவர்கள், அவர் ஒரு மாநாடு நடத்தினார் பிரம்மாண்டமாக, அப்பொழுதும் இதே நிலைதான். இப்பொழுது அன்பு சகோதரர் விஜய் அவர்கள் ஒரு மாநாடு நடத்தியிருக்கிறார், பிரம்மாண்டமாக மக்கள் கூடியிருக்கிறார்கள். இதை வைத்தெல்லாம் கணக்கிட முடியாது.